அதாவது வந்து சொந்தம் அந்நியம் ரெண்டுலேயும் நம்ம பொண்ணு கொடுத்தா முக்கியமாக விசாரிக்க வேண்டியது அவங்க குடும்பம் எப்படிங்கிறத ஃபஸ்ட்டு விசாரிக்கணும். ஒரு சில குடும்பத்தில் இது நடந்துக்கிட்டு இருக்கு. அதைத்தான் இப்போ உங்ககிட்ட ஒரு பதிவாக சொல்ல போகிறேன், சரிங்களா? சொந்தத்துலையா இருக்கட்டும் அந்நியத்துலையா இருக்கட்டும், என்னை கேட்டால் ரெண்டுமே ஒன்று தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து நல்லா விசாரித்து ஒரு பேப்பரில் எழுதி வாங்கிட்டு தாங்க பொண்ணு கொடுக்கணும். ஏன்னா பொண்ணு கட்டும் போது ஒன்று பேசுகிறாங்க, பொண்ணு கட்டி முடித்ததுக்கப்புறம் ஒன்று பேசுகிறாங்க. அது எதுக்கு அப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. அதாவது வந்து இந்த காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே ஒரு ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று தான் இருக்கும். இல்லை ரெண்டு ஒரு குடும்பத்தில் ரெண்டு ஆணாக இருக்கும், இல்லை ஒரு ரெண்டு குடு ரெண்டும் பொண்ணாக இருக்கும் ஒரு குடும்பத்தில். இப்படி தான் இந்த காலகட்டத்தில் பிள்ளைய பெற்றுக்கிறோம் வளர்க்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பொண்ணை பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்தா நல்லா வச்சுக்குவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க, நம்ம பிள்ளை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு தான் ஆயிரம் கற்பனைகளோட ஒரு ஆம்பளை பையன் பெற்ற அம்மாமார் வீட்டுக்கு வாக்கப்பட்டு நம்ம பிள்ளைய கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்போது அதே மாதிரி ஆம்பளை பையனை பெற்ற அம்மா வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்கும். அவங்க பொண்ணும் இன்னொரு வீட்டில் மருமகளாக தான் போய் வாழும். அப்போது அந்த பொண்ணு மட்டும் அந்த ஆம்பளை பையனை பெற்ற தாய் என்ன நினைக்கிறாங்க, என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை அப்படி வாழணும், என் பிள்ளை இப்படி இருக்கணும், என் பிள்ளை மனசு நோகாமல் இருக்கணும்னு ஆம்பளை பையனை பெற்ற அம்மா நீங்கள் உங்கள் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அது மாதிரி தானே பொண்ணை பெற்ற தாய் வீட்லேயும் நினைப்பாங்க. அவங்க பிள்ளைய ரோட்டில் பெற்று வளர்த்தாங்க, உங்கள் பிள்ளைய என்ன தங்கத்தட்டில் போட்டு வளர்த்து கட்டி கொடுத்தீங்களா? இல்லை இல்லை. ஒரு சில குடும்பத்தில் இது நடந்துக்கிட்டு இருக்குங்க. நான் எல்லா குடும்பத்தையும் சொல்லலை, ஒரு சில குடும்பத்தில் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? அப்போது அந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது அந்த உங்கள் வீட்டுக்கு வாக்கப்பட்ட வந்து வந்த பிள்ளை மனசு எவ்வளோ வேதனையாக இருக்கும். ம் அதுவும் ஆயிரம் கற்பனைகளோட தானே வந்திருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், நாங்கள் என்ன நினைக்கிறோம், பெண்ணை பெற்ற பெண்ணை பெற்று கட்டி கொடுக்குற வீட்டில் அவங்க வீட்டுக்கு மருமகன் வராருல, அந்த மருமகனை மகனாகத்தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். பொண்ணை பெற்ற ஆம்பளை பையனை பெற்ற நீங்கள் அப்படி நினைக்கிறது இல்லை, சரிங்களா? ஏன் அப்படி நினைக்க மாட்டேங்கிறீங்கிறது எனக்கு இன்னி வரைக்கும் அதுக்கு விட தெரியல, சரிங்களா? எல்லாருமே பத்து மாதம் தானேங்க பெற்று வளர்க்குறோம். இல்லை ஆம்பளை பையனை பெற்றவங்க மட்டும் பதினஞ்சு மாதம் பெற்று வளர்க்குறீங்களா? இல்லை பொம்பளை பிள்ளை பெற்றவங்க நாங்கள் பத்து மாதம் பெற்று வளர்க்குறோமா? இல்லை இல்லை, எல்லாமே ஒன்று தானே.
அதனால் தயவு செய்து உங்கள் வீட்டுக்கு வர்ற பொண்ணை மருமகளாக நீங்கள் நினச்சிங்கன்னா தான் உங்கள் வீட்டிலேருந்து வாக்க போட்டு போன பொண்ணு அங்கே மகளாக வாழும் இல்லைங்களா? அதாவது வந்து நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை ஆகும். நம்ம நல்லதை விதைச்சா நல்லது தான் நடக்கும், கெட்டதை விதைச்சா கெட்டது தான் நடக்கும். நீங்கள் இப்போ இந்த சங் உங்கள் மருமகளுக்கு என்ன செய்கிறீங்களோ அதுதான் ரிப்பீட் அப்படியே உங்களுக்கு வரும். நல்லதை செஞ்சீங்கன்னா நல்லது தான் வரும், கெட்டதை செஞ்சால் கெட்டது தான் வரும். இப்படி தான் ஒரு சில குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அதாவது வந்து சொத்துங்கிறது வந்து பையனை பெற்ற தாய் வீட்டில் சேர்க்குறீங்க அப்படின்னா அது உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சேர்க்குறீங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டில் பொண்ணை கட்டி கொடுக்குறோன்னா அவங்க அவங்க பிள்ளைக்கு சேர்க்குறாங்க, அவங்க அவங்களால முடிஞ்சால் அவங்க செய்வாங்க இல்லைங்களா? இது வந்து யாருக்கும் யாரும் டிமாண்டு கிடையாது. இவ்வளோதான் செய்யணும் அவ்வளோதான் செய்யணுங்கிற டிமாண்டு கிடையாது இல்லையா? அது மாதிரி வந்த பிள்ளைய நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டிலேருந்து போன பிள்ளை நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த காலத்தில் உங்கள் மாமியார் மாமனார்கிட்ட புடுங்குப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டீங்க அப்படின்னா அதே ரிப்பீட் திருப்பி இங்கே வந்து உங்கள் மருமகள்கிட்ட காமிக்கக்கூடாது. நம்ம தாங்க கஷ்டப்பட்டோம் நஷ்டப்பட்டோம், நம்ம மருமகளை நம்ம நல்லா வச்சுக்கணும்னு அப்படி நினைங்க. அப்போ தான் உங்கள் பிள்ளை அங்கே போய் மகளாக வாழும். இதுதான் நடக்குது, இது நூற்றுக்கு நூறு நடக்குது, இது இது உண்மைதான், சரிங்களா? அதனால தயவு செய்து வந்த பிள்ளைய சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் அது சந்தோஷமாக இருந்துச்சுன்னா அது தாய் வீட்டை நினைக்காது. உங்கள் வீட்டில் அந்த சந்தோஷம் கிடைக்கலனா தான் அது தாய் வீட்டை நினைக்கும். மொதல் அதை நினைங்க, சரிங்களா? அதுதான் உண்மை, நூற்றுக்கு நூறு அதுதாங்க உண்மை. இந்த மாதிரி ஏன்னா ஒரு சில குடும்பத்தில் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நல்லா வச்சுக்கிட்டவங்க மருமக வீட்லேயும் எப்படி இருக்காங்க, மனசை கஷ்டப்படுத்தி மருமகளை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க குடும்பத்துலேயும் எப்படி இருக்காங்கங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சில குடும்பத்தில் அதாவது வந்து ஒரு த ஒரு பையனை பெற்ற தாயாக இருக்கட்டும், நானும் நாளைக்கு ஒரு மருமக எடுக்க போகிறவ தான். நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் மருமக நமக்கு செய்வாங்க. அதனால நல்லதே செய்யணும். இருக்கிற காலங்கள் வந்து கொஞ்சம் காலம்தான். யாருக்கும் யாருக்கும் இந்த பூமி நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு கிடையாது. இருக்கிற காலத்தில் பிள்ளை குட்டிகளோட பேரம்பேத்திகளோட சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும். காசு பணம் ஒரு மனுஷனுக்கு முக்கியம்தாங்க. அதுக்காக காசே உலகமாக இருக்கக்கூடாது, சரிங்களா? தேவைக்கு செலவு பண்ணுறதுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும். சேர்த்து வைக்கிறதுக்கு சேர்த்து வச்சு தான் ஆகணும். போகும்போது யாரும் எடுத்துகிட்டு போகிறது இல்லைங்க. படுத்தா நிம்மதியாக தூக்கம் வர்றதுக்கு எட்டடி இடம் இருந்தாலே நமக்கு போதும், சரிங்களா? வரும்போது என்னத்தை எடுத்துகிட்டு வந்தோம், போகும்போது நம்ம என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம்? இருக்கிற காலத்தில் எல்லார் மனசுலேயும் நம்ம வாழ்ந்துட்டு போகணும். அதுதான் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம். இது உண்மையா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.